அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக அற்புதமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுடைய ஆதரவு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே நமக்கு நேரம் போதாது, குறைபாடு தான். இருப்பினும் நிறைய நேயர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் மேசம் முதல் மீனம் வரை சொல்ல போறோம். மகாலயபட்ச அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத ஆவணி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல செப்டம்பர் மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக கோச்சார நிலைப்பாடுகள் பனிரெண்டு பாவக கட்டத்துல என்ன இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அடைய போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தசாபுத்தி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு. இப்ப கோச்சார கிரகம் வந்து சனி பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து திருக்கணிதப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் வந்து திரிகோண பாவகத்துல இருக்கா அல்லது கேந்திர பாவகத்துல இருக்கா, எந்த கிரக சேர்க்கையில வந்து சேருது, இதெல்லாம் நம்ம வந்து முழுமையா பார்த்துதான் முழு ஜாதக பலத்தையும் பலனையும் நம்ம சொல்லணும். நம்ம பாட்டுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத வச்சு என்னன்னா இந்த மாதம் என்ன நகர்வு, அதற்கு என்ன ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம், அதை நம்ம மேலோட்டமா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜூலை அப்படிங்கும்போது உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப கன்னிக்கு பிரவேசிச்சிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் மாத கோள்களாக நகரக்கூடிய அமைப்புல செவ்வாய் பகவான் கன்னியில இருந்து அடுத்தது துலாமுக்கு பெயர்ச்சி அடைவார். இப்படி ஆஹ் ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த கிரக ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பு வருட கோள்கள் மாத கோள்கள் அப்படிங்கிற மாதிரி அமைவுல நகரும். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பதினாலாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயரக்கூடிய அமைப்புங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல அடுத்தது வந்து புதன் பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பெயரக்கூடிய அமைப்பு. இப்ப புதன் பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சூரியன் கேது இந்த அமைப்புல இருந்தார். ஆனா எப்பயுமே சூரியனோட சேர்ந்து பயணப்படக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். இப்ப வந்து கன்னிக்கு வரும்போது அங்க ஆட்சி உச்சம் பெறார். மூல திரிகோணமாக இருக்கக்கூடிய அமைப்புல கிரகம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் கன்னிக்கு பிரவேசிக்கிறார். அப்ப சூரிய பகவான் எந்த பாவக கட்டத்துக்கு பிரவேசிக்கிறாரோ அதனை கொண்டுதான் நம்ம மாத பலன்களை எடுக்கிறோம். செப்டம்பர் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். குரு பகவான் சமசப்தமா பார்த்துட்டு இருக்கார். தனுசு ராசி நேயர்கள் எப்படின்னா உங்களுடைய குணமே ஒரு வித்தியாசமான குணம். யாருக்காவது சேவை செய்யணும், நல்ல மனசோட இருக்கணும், பரவாயில்ல அப்படிங்கிற விட்டு கொடுக்கக்கூடிய குணம் இயற்கையிலே உண்டு. லக்னத்துக்கும் உண்டு, ராசிக்கும் உண்டு. ஏன்னா குரு பகவான் தான் உங்களுடைய காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாகமான பாக்கியஸ்தானமாக இருந்து குரு உங்களுக்கு என்னன்னா அதிபதியாக ஆதிக்கமாக வரக்கூடிய குரு சமசப்தமமா பாக்குறார். அப்ப இந்த செப்டம்பர் மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. நிறைய குருவருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்பயே சில கௌரவங்கள் அந்தஸ்து உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்குது இருக்கு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த மூல நட்சத்திரம், பூர பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு மூலத்துக்கு இந்த மாசம் சிறப்பாக இருக்கும். இடமாற்றம் இருக்கும், வண்டி வாகனம் மாறக்கூடிய அமைப்பு. அதே போல வீட்டுக்கு வாடகைக்கே வரலங்க அப்படின்னா வாடகைக்கு வரக்கூடிய அமைப்பு, வருமானம் ஈட்டக்கூடிய மாதமாக இந்த மாசம் இருக்கு செப்டம்பர் ஆங்கில மாதம் அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் தெரிஞ்சுக்குங்க. எதையுமே ஒரு புத்தாடை வாங்குறது, ஒரு ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய அமைப்புல அற்புதமா இருக்கு. சில சில விரயங்கள் சுப விரயங்கள் தான், பயப்படாதீங்க. திருமணத்துக்காக இருக்கலாம், காது குத்துக்கு இருக்கலாம், அல்லது சீமந்தமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சுபகாரியத்துக்கு நிறைய செலவு பண்ணிட்டே இருக்கக்கூடிய காலகட்டம் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இயற்கையிலே உங்களுடைய குணாதிசயங்கள் எவ்வளவு இருந்தாலும், எந்த ஒரு தொழிலா இருந்தாலும், அல்லது உங்க சொந்த தொழிலோ உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு கௌரவமா இருக்கிறீங்கன்னா எப்பயும் தன்னோட கௌரவத்தை விட்டு கொடுக்காம நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு தனி ஒரு வட்டத்தோடய வாழக்கூடிய குணம் இயற்கையிலேயே இருக்கு. இந்த மாசம் இன்னும் கொஞ்சம் தலை தோங்கும். ஏன்னா அவங்க அப்படி பேசிட்டாங்க, நான் பேசினதான் கரெக்டு அப்படிங்கக்கூடிய ஒரு வாதாடக்கூடிய ஒரு எதையுமே நாம தான் அப்படிங்கிற மாதிரி வாதாடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் செப்டம்பர் மாசம் அப்படிங்கிறது. அது எதுங்க அப்படின்னா சொத்து சம்பந்தமா இருக்கலாம், ஒரு தொழில் உத்தியோகத்துல இருக்கீங்க, அல்லது ஒரு பிசினஸ்ல பார்ட்னரா இருக்கீங்க, ஒரு ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம், அல்லது ஒரு ஃபைனான்சியலா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்க எடுத்து வாதாடி இது மாதிரி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. சின்ன சின்ன சலசலப்புகள் கூட உங்க நட்பு வட்டாரத்துல வந்து போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. மனைவிக்கு வந்து சில உடம்பு தொந்தரவோ அல்லது ஒரு மருத்துவ செலவோ கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ரெண்டாம் தாரம் அதே போல முதல் தாரம் லவ், இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கலான் இருக்கேங்க, இந்த மாசம் ஏற்பாடு பண்ணலாம், கண்டிப்பா ஏற்பாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாசம் புதுமையா ஏதாவது ஒரு நட்பு வட்டாரமோ ஒரு லவ்வபிள் பர்சனா உங்களை வந்து மீட் பண்ணக்கூடிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கு. செப்டம்பர் மாதம் சில மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக தான் தென்படுகிறது. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கம்யூனிகேஷன் அல்லது நீங்க எடுக்கக்கூடிய விசா, பாஸ்போர்ட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கு சட்டு சட்டுன்னு நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்க, வெளிநாடு தொடர்புக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த மாசம் வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டு. தனுசு ராசியில ஏதாவது தடைப்பட்ட காரியங்களா கடகடன்னு நடக்கக்கூடிய மாதமாக தென்படுது. இருக்கக்கூடிய மீனத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரகத்துல இருந்தாலும் பல விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுத்தாலும் பல விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்குது. முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து சில சில தடைகளை இந்த மாசம் தகர்த்து எரிஞ்சு ஒரு மனப்பக்குவத்தையும் மன சஞ்சலத்தையும் நீக்கக்கூடிய மாதமாக செப்டம்பர் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கு. தனுசு ராசி எதையுமே தன்னம்பிக்கை தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க, பயப்படாதீங்க. பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பதினொன்னுக்கு வரும்போது உறவுகள்லேயும் உங்களுடைய நெருங்கிய உறவுகள்னால ஒரு சுபகாரியம் நடக்கிறது, நிறைய விஷயங்கள் போயிட்டு வர்றது, நிறைய சுபகாரியத்துக்காக பணமோ பொருளோ விரயம் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதே விஷயத்துல வந்து உறவுகள்னால உங்களுக்கு ஒரு உற்றார் உறவுகள், அண்ணன் தம்பி பங்காளி இது மாதிரி உறவுகள்னால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அவங்கெல்லாம் வந்து ஒரு பாசபந்தத்தோட பழகக்கூடிய மாதமாக செப்டம்பர் மாதம் இருக்கு. எதையுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய விஷயம் உங்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க, மேலதிகாரியா இருக்கட்டும் அல்லது நமக்கு மேல இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட கொஞ்சம் சரிங்கன்னு கை கட்டி வாய் பத்தி போறதுனால இந்த மாசம் ஒரு பிரச்சனை இல்லாத மாதமாக உங்களுக்கு வச்சுக்கலாம். கடன் தொந்தரவுல இருக்கவங்களுக்கு சட்டு சட்டுன்னு கொஞ்சம் கடன் வந்து குறையக்கூடிய அமைப்பு, இஎம்ஐ கட்டிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் இஎம்ஐ பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய காலகட்டமாக செப்டம்பர் மாசம் இருக்கு. புதிய தனவரவு உண்டு, புதிய விஷயங்கள்ல மாற்றங்கள் உண்டு, பெண்ணால் ஆதாயம் உண்டு, பெண்ணால் சின்ன கெட்ட பேரோ அவதூறோ வந்து போகக்கூடிய அமைப்பு செப்டம்பர் மாதம் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபகாரியமான திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறவங்க, திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா கண்டிப்பா இந்த மாசம் சட்டு நீங்க பாருங்க, பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு பார்த்துக்கிட்டு இருக்கும் போதுதான் நமக்கு யோகம். அப்ப ஏழாம் பார்வைங்கிறது ரொம்ப விசேஷமான பார்வை. கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பீங்க. கணவன் மனைவிக்கு வந்து நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, நகை வாங்கி கொடுக்கறது, நகை சீட்டு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்காரங்க செப்டம்பர் மாசம் நீங்க ஒரு முன்னேற்பாடாக செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதே போல நீங்க எடுக்கக்கூடிய காரியத்துல எல்லாமே உங்களுடைய குழந்தைங்களுடைய இன்வால்மெண்ட் இருக்கும். குழந்தைங்க நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, நல்லா வந்து உற்சாகமா இருப்பாங்க. எதையுமே வந்து கவனத்தோட எடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வண்டி வாகனம் வீடு பழுது பார்க்கும் பொழுது லேபர் பிரச்சனை வரும். லேபருக்கு வந்து எலக்ட்ரிஷியன் வராங்க, அல்லது வந்து ஒரு கொத்தனார் வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால புதிய ஒரு முயற்சியோ இந்த பழுது பார்க்கக்கூடிய ஒரு விஷயமோ நீங்க நாலு நட்சத்திரம் பார்த்துக்குங்க. டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, எடுத்து நீங்க மேடம் இந்த நட்சத்திரம் நானு, இந்த தசா புத்தி இப்படி நம்ம பார்த்துக்கலாமா, பிரச்சனைகள் சரியாகுமா, எந்த நாள் நட்சத்திரம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி நேயர்கள் வழிபாட்டுக்கே வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய வழிபாட்டு ஆச்சாரம் அனுஷ்டானமா இருப்பீங்க. ஏதாவது ஒரு இப்ப வந்து அனுமான் சாலிசாவை எடுத்து நீங்க பாராயணம் பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பல பிரச்சனைகளை, குடும்பத்துல ஒரு பிரச்சனை, ஒரு சந்தோஷம் இல்லாம ஏதாவது ஒரு சிக்கலையோ தடுமாற்றத்தையோ கொடுத்துட்டு இருக்கனால சனி தாக்கம் உங்களுக்கு குறையக்கூடிய அமைப்பு உண்டு. தனுசு ராசிக்கு வந்து மனைவினால ஒரு யோகம் உண்டு, அதே போல ஒரு பெண்ணால ஒரு ஆதாயம் உண்டு இந்த மாசம். இருப்பினும் வழிபாடு அப்படிங்கும் போது எம்பெருமான் பள்ளிகொண்ட பெருமாளை வந்து வழிபாடு இருங்க. ராமானுஜர் இது மாதிரி ஜீயர் அப்படின்னு குருவாக இருக்கக்கூடிய ஒரு பிராமணராய் இருந்து வாழ்ந்த ஸ்ரீ ராகவேந்திரர், இது மாதிரி இருக்கிறவங்க கூடிய குருவாக இருந்து மறைந்தவங்களை நீங்க வியாழக்கிழமை போயிட்டு அந்த சேத்திரம் எதுவோ அங்க போய் நீங்க வழிபாடு எடுத்துட்டு வரும்போது சிறப்பா இருக்கும். அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டு இருந்த ஒவ்வொரு இதுவும் கோச்சார பலாபலன் தான். நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, தசாபுத்தி அவசியம் நம்ம பார்த்துக்கணும். ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது மாதத்துடைய கோள்களுடைய நகர்கள் வச்சுதான் நம்ம பார்க்கிறோம். மாத பலன், வார பலன் எல்லாருமே நீங்க பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையும் காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல இருக்கிறோம். நிறைய வந்து அஹ் பிரபஞ்சத்துடைய மாற்றமே நிறைய பேருக்கு நமக்கு இப்ப வந்து தடுமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வரக்கூடிய அஹ் அரசியல் வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி எல்லாம் மாறப்போதோ தெரியல. அப்ப நம்மளுடைய துறையில நம்ம எப்படி பிரபலமா ஆகிறது, நம்ம எப்படி வந்து ஒரு அஹ் பல விஷயத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற இருக்கணும். பரிகாரத்தை வச்சு நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உழைப்பையும் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல என்ன பலாபலன் இருக்கு, நான் என்ன செஞ்சா நான் ஜெயிக்க முடியுங்க, என்ன செஞ்சா முன்னேற முடியுங்க, எப்ப நம்ம கர்மா தீரும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாஸ்து, எண்கணிதம், அதே போல கோச்சார பலன்களுடைய அமைப்பு நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா பிரசனத்திலையும் உங்களுக்கு தெளிவான பலாபலனை அந்த ஈசனுடைய அருளால தருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.